அனைவருக்கும் வணக்கம். நமது முண்டாசு கவிஞர் மகாகவி பாரதியார் எழுதிய கட்டுரை. தலைப்பு மூடபக்தி. நம்முடைய ஜனங்களுக்கிடையே இந்த நிமிஷம் வரை நடைபெறும் மூடபக்திகளுக்கு கணக்கு வழக்கே கிடையாது. இதனால் நம்மவர்களின் காரியங்களுக்கும் விவகாரங்களுக்கும் ஏற்படும் இடையூறுகளுக்கு எல்லையே இல்லை. இந்த மூடபக்திகளிலே மிகவும் தொல்லையான அம்சம் யாதெனில், எல்லா செய்கைகளுக்கும் நாள் நட்சத்திரம் லக்னம் முதலியன பார்த்தல். சவரம் பண்ணிக்கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு கூட நம்மவர் மாச பொருத்தம், பட்சி பொருத்தம், திதி பொருத்தம், நாள் பொருத்தம் என இத்தனையும் பார்த்தாக வேண்டியிருக்கிறது. சவரத்துக்கே இப்படி என்றால் இனி கல்யாணங்கள், சடங்குகள், வியாபாரங்கள், யாத்திரைகள், விவசாய ஆரம்பங்கள் முதலிய காரியங்களுக்கு பல்லாயிரத்தின் விஷயத்தில் நம்மவர் மேற்படி பொருத்தங்கள் பார்ப்பதில் செலவிடும் கால விரயத்துக்கும் பொருள் விரயத்துக்கும் வரம்பே கிடையாது. சகுனம் பார்க்கும் வழக்கமும் காரியங்களுக்கும் பெருந்தடையாக வந்து கொண்டிருக்கிறது. இதில் நேரும் அழிவுகளும் அவற்றால் பொருள் அழிவுகளும் எவ்வளவு உண்டாகின்றன என்பதை நம்மவர் கவனிப்பதே கிடையாது. சகுனம் பார்ப்பதனால் காரிய நஷ்டம் மாத்திரம் உண்டாகிறது. நாள் பொருத்தம், லக்ன பொருத்தம் முதலியன பார்க்கும் இடத்தே காரிய நஷ்டம் மட்டுமின்றி மேற்பட்ட லக்னம் முதலியன பார்த்து சொல்லும் சோதிடருக்கு வேறு பணம் செலவாகிறது. காலம் பண விலை உடையது என்ற குறிப்புடைய இங்கிலீஷ் பழமொழி ஒன்று இருக்கிறது. இந்த சமாச்சாரம் எல்லாம் நம்மவர்களுக்கு தெரிவதே கிடையாது. பொழுது வீணே கழிக்கப்படுமாயின் அதனால் பணலாபம் கிடையாமல் போகும். இன்று செய்யக்கூடிய காரியத்தை நாளைக்கு செய்யலாம் என்று தாமதப்படுத்தி வைப்பதனால் அந்த காரியம் பலமான சேதமடைந்து போகும். எதையும் தோன்றிய மாத்திரத்திலே சூட்டோடு சூடாக செய்யும் பொழுது அதில் வெற்றி பெரும்பாலும் நிச்சயமாக கிடைக்கும். அதை தூங்க போட்டுவிட்ட பிறகு செய்யப்போனால் அதில் ஆரம்பத்தில் இருந்த ரசம் குறைந்து போகும். அதற்கு தக்கபடி பயனும் குறைவாகும். இத்தகைய மூட பக்திகளுக்கெல்லாம் படிப்பில்லாமையே காரணமாகின்றன என்றும், ஜனங்களுக்கு படிப்பு கற்றுக் கொடுத்தால் இவை அழிந்து போய்விடும் என்றும் இங்கிலீஷ் படிப்பாளிகள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். நானும் ஒருவாறு அது மெய்யென்றே நம்புகிறேன். ஆனால் அதற்கு தற்காலத்தில் நமது தேசத்து பாடசாலைகளில் பயிற்றுவிக்கப்படும் இங்கிலீஷ் படிப்பு சுத்தமாக பிரயோஜனம் இல்லை என்பது உறுதியாக விளங்குகிறது. சென்ற 100 வருடங்களாக இந்த நாட்டில் இங்கிலீஷ் படிப்பு நடந்து வருகிறது. ஆயிரக்கணக்கான பாடசாலைகள் ஏற்பட்டிருக்கின்றன. இவற்றுள் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஜனங்கள் படித்து தேறியிருக்கிறார்கள். இவர்கள் மூடபக்திகளையெல்லாம் விட்டு விலகி நிற்கிறார்களா? இல்லை. நமது தேசத்தில் 33 கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள். இத்தனை ஜனங்களுக்கும் ஒருவர் மிச்சமில்லாமல் மேற்கூறிய சாமானிய மூடபக்திகள் விலக வேண்டுமென்பது அவசியமில்லை. ஏற்கனவே இங்கிலீஷ் பள்ளிக்கூடங்களில் படித்து தேறியவர்கள் இந்த விஷயத்தில் தமது மன சாட்சிப்படி யோக்கியமாக நடந்து வந்திருப்பார்களானால் மற்றவர்களிலும் பெரும்பாலார் நடை திருந்தியிருப்பார்கள். இன்னும் எத்தனையோ விஷயங்களில் நம்மவர் இங்கிலீஷ் படித்தவரின் நடையை பின்பற்றி தங்கள் புராதன வழக்கங்களை மாற்றிக் கொண்டிருக்க காண்கிறோம். அதுபோலவே இந்த விஷயத்திலும் நடந்திருக்கும். ஆனால் இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்திற்கு போய் தேறினவர்களிடம் மனசாட்சிப்படியும் தன் அறிவு பயிற்சியின் விசாலத்திற்கு தகுந்தபடியும் நடக்கும் யோக்கியதை மிக மிக குறைவாக இருக்கிறது. இங்கிலீஷ் பள்ளிக்கூடங்களில் எத்தனையோ சாஸ்திரங்கள், நிஜ சாஸ்திரங்கள், பொய் சாஸ்திரங்கள் இரண்டும் கலந்தன எத்தனையோ வித சாஸ்திரங்கள் பயிற்றுவிக்கிறார்கள். ஆனால் சுதந்திரம், ஆண்மை, நேர்மை, உண்மை, வீரியம் இவை அத்தனையும் ஜாக்கிரதையாக கற்றுக் கொடுப்பதில்லை. அதிலும் ஒருவன் தன் மனமறிந்து உண்மையின்படி ஒழுக வேண்டும் என்றும் அங்ஙனம் ஒழுகாதிருத்தல் மிகவும் அவமானமும் பாவமும் ஆகும் என்றும் கற்றுக் கொடுக்கும் வழக்கம் இல்லவே இல்லை. இந்த விஷயத்தை கூட வாய்ப்பாடமாய் படிப்பித்து கொடுக்கிறார்கள். ஆனால் ஒழுக்க பயிற்சி இல்லை. புஸ்தகத்துக்கும் வாய்ப்பேச்சுக்கும் செய்கைக்கும் இடையே லட்சம் யோசனை தூரம் இருக்கிறது. திருஷ்டாந்தம் காட்ட புகுமிடத்தே நமது நாட்டில் இங்கிலீஷ் பள்ளிக்கூடங்களில் தேறி வரும் மனிதரைப் போல இத்தனை சிறந்த திருஷ்டாந்தம் வேறெங்கும் கிடைப்பது மிகவும் துர்லபமாக தோன்றுகிறது. கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு என்று திருவள்ளுவர் பாடியிருக்கிறார். இதன் பொருள் வாய்ப்பேச்சு ஒரு மாதிரியாகவும் செய்கை வேறொரு மாதிரியாகவும் உடையோரின் உறவு கனவிலும் கொள்ளுதல் தீது என்பதே ஆகும்.
BA., MA. பரீட்சைகளில் தேறி வக்கீல்களாகவும் உபாத்தியாயராகவும் இன்ஜினியர்களாகவும் பிற உத்தியோகஸ்தராகவும் வாழும் கணக்கில்லாத ஐயர், ஐயங்கார், பிள்ளை முதலியவர்களில் எவராவது ஒருவர் தம் வீட்டுக் கல்யாணத்துக்கு லக்னம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நிறுத்தியிருப்பாரா? பெண் பிள்ளைகளின் உபத்திரவத்தால் இந்த விதமான மூட பக்திகளுக்கு கட்டுப்பட்டு வாழும்படி நேரிடுகிறது என்று சிலர் முறையிடுகிறார்கள். பெண் பிள்ளைகளுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்தில் கொடுக்க வேண்டும். மூடத்தனமான புத்திமான்கள் கண்டு நகைக்கும்படியான செய்கைகள் செய்ய வேண்டுமென்று ஸ்திரீகள் பலனின்றி பிதற்றுமிடத்தே அவர்களுடைய சொல்படி நடப்பது முற்றிலும் தவறு. மேலும் அது உண்மையான காரணம் அன்று, போலி காரணம். நம்மவர் இத்தகைய சாதாரண மூடபக்திகளை விட்டு விலக துணியாமல் இருப்பதின் உண்மையான காரணம், வைதிகரும் பாமரரும் நம்மை ஒருவேளை பந்தி போஜனத்துக்கு அழைக்காமல் விலக்கி விடுவார்களோ என்பதுதான். இங்கிலீஷ் படித்த மேற்குலகத்து இந்துக்கள் கணக்கில்லாத மூடபக்திகளை கை விலங்குகளாகவும் பூட்டிக்கொண்டு தத்தளிப்பதின் தலைமை காரணம் மேற்படி பந்தி போஜனத்தை பற்றி பயந்துதான். அதை தவிர வேறொன்றும் இல்லை. அந்த மெய்யான காரணத்தை மறைத்துவிட்டு ஸ்திரீகளின் மீது வீண் பழி சுமத்தும் இந்த வீரர்கள் மற்றும் எத்தனையோ விவகாரங்களில் தம் இனத்து மாதரை விலை அடிமைகள் போலவும் விலங்குகள் போலவும் நடத்தும் விஷயம் நாம் அறியாததன்று. எண்ணில்லாத பொருள் நஷ்டம், கால நஷ்டமும் அந்த காரணத்தின் இகழ்ச்சியும் உலகத்து அறிஞரின் நகையாடலும் சத்தியம் தெய்வத்தின் பகைமையும் சிறிதென்று கொண்டீர். பந்தி போஜன சுதந்திரம் பெரிதென்று கொண்டீர். தைரியமாக நீங்கள் உண்மை என்று உணர்ந்தபடி நடவுங்கள். பந்தி போஜனம் சிறிது காலத்துக்குத்தான் உங்களுக்கு கிடைக்காதிருக்கும். பிறகு உங்கள் கூட்டத்தொகை அதிகமாகும். சத்திய பலம் முதலிய பல காரணங்களால் மேற்படி பந்தி போஜனமும் உங்களுக்கு சித்தியாகிவிடும். தைரியமாக வேலை செய்யுங்கள்.